இந்த ஹரத்தில் வந்து ஹஜ்ஜிக்கோ உம்ராக்கு போகக்கூடிய பெண்கள் வந்து முகத்திரை அணியாமல் போகணுங்கிறது சட்டம். இப்போ கேள்வி என்ன சில பெண்கள் கேட்குறாங்கண்டா, அப்படி அல்லாஹ் சட்டம் போட்டிருக்காண்டா, முகத்திரை அணிஞ்சிருந்தால் மட்டும்தானே அந்த சட்டத்தை அல்லாஹ் செய்ய சொல்லியிருப்பான். அப்போ முகத்திரை அணிகிறது கட்டாயம் தானே? நபிமார்களுக்கு உள்ள சட்டத்தை ஏன் சாதாரண மனிதர்கள், நபிமாருடைய மனைவிமார்களுக்கு சொன்ன சட்டத்தை சாதாரண பெண்மணிகளும் ஃபாலோ பண்ணலாம் தானே அப்படின்னு கேட்குறாங்க.
சரி, முகத்தை மறைத்து ஒரு முகத்தை மறைச்சிருக்கிறாங்கல்ல, இந்த முகத்திரை அணியலாமா? ஏன்னா ஹஜ்ஜி உம்ரா செய்யும் பொழுது இஹ்ராம் கட்டி இருக்கும் பொழுது முகத்திரை அணியக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப ஹஜ் உம்ரால அணியக்கூடாதுன்னா மற்ற நாள்ல அணிஞ்சுக்கலாம் தானே? அதே போல ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமாருக்கு இருக்கக்கூடிய சட்டத்தை நமக்கும் எடுத்துக்கலாம் தானே? அப்ப முகத்திரை அணிகிறதுல எந்த தப்பும் இல்லை தானே அப்படின்னு கேட்கிறாங்க. இவ பெண்களுடைய ஆடை ஒழுங்கை பொறுத்தவரையில குர்ஆன் ஹதீஸ் நமக்கு தெளிவான ஒரு வழிகாட்டலை தருகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அதாவது நபி ஈமான் கொண்ட பெண்களுக்கு, மூமினான பெண்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய சட்டம், மூமினான பெண்களுக்கும் ரசூல்லாவுடைய மனைவிமார்களுக்கும் ரசூல்லாவுடைய பெண் பிள்ளைகளுக்கும் எல்லோரையும் அழைத்து ஒரு சட்டத்தை அல்லாஹ் சொல்றான். முதன் முதலாக இந்த பெண்களுக்கான ஆடை ஒழுங்கு சம்பந்தமாக இந்த வசனம் தான் அருளப்படுது. அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்? யுத்னீன அலைஹின்ன பிஜலாபிபிஹின்ன, பெண்கள் தங்களுடைய ஜில்பாப் என்ற ஆடைகளை தங்கள் மேல் போட்டுக்கொள்ளட்டும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். பெண்கள் ஜில்பாப் என்கின்ற ஆடைகளை தங்கள் மேல் போட்டுக்கொள்ளட்டும். இந்த ஜில்பாப் என்ற ஆடை எப்படிப்பட்ட ஆடை? ஸாலிக அத்னா ஐ யுஅரஃப்ன ஃபலா யுதைன். இந்த ஆடைதான் மக்கள் யார் என்று அறியப்படுவதற்கும், அந்த பெண்கள் இவர்கள் இன்னார் அப்படின்னு அறியப்படுவதற்கும், பிறரால் தொல்லைப்படுத்தப்படாமல் இருப்பதற்கும் ஏற்றமான ஆடை இந்த ஆடை, இந்த ஜில்பாபுங்கிற ஆடை தான் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் எதை சிறந்த ஆடைங்கிறான்னா ஜில்பாபுங்கிற ஆடை தான். ஏன்னா அந்த ஆடை தான் இந்த பெண்கள் இன்னார் அப்படின்னு அறியப்படுவதற்கும் ஏற்றமா இருக்குது, பிறரால் தொல்லை கொடுக்கப்படாமல் இருப்பதற்கும், பெண்களுக்கு எதிரான தொல்லைகள் கொடுக்கப்படாமல் இருப்பதற்கும் அதுதான் ஏற்றமான ஆடையா இருக்குது அப்படின்னு சொல்லி ஜில்பாபு என்கின்ற ஆடையாக அல்லாஹ் சொல்றான். ஜில்பாபுனா என்ன ஆடை? நாம இன்னைக்கு புர்காங்கிறோம், ஹிஜாபுங்கிறோம், பல வார்த்தையில சொல்றோம். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை ஜில்பாப். ஜில்பாபுனா என்ன அப்படின்னா தளர்வான ஆடையின் மூலமாக உடல் முழுவதையும் மறைத்துக் கொள்வது. தளர்வான ஆடையின் மூலமாக உடல் முழுவதையும் மறைத்துக் கொள்வது, தலையிலே முக்காடிட்டுக் கொள்வது.
இப்படி தலையிலே முக்காடிடும் பொழுது அவர்களுடைய முகம், முன்கை இதுதான் வெளியே தெரியணும். மற்ற அவர்களுடைய உடல் முழுவதும் மறைக்கப்பட்டிருக்கும், தளர்வான ஆடையின் மூலமாக மறைக்கப்பட்டிருக்கணும். அது பிறரை கவருகின்ற வகையில் இருக்கக்கூடாது. முகம் வெளியிலே தெரிய வேண்டும், முன்கை வெளியில தெரியணும். இதுதான் ஜில்பாபுங்கிற ஆடை. இதைத்தான் அன்றைக்கு சஹாபிய பெண்மணிகள் அணிந்தார்கள். ரசுல்லாவுடைய மகள்கள் அணிந்தாங்க. ரசுல்லாவுடைய மகள்கள் ஃபாத்திமா ரலி, ஜைனப் ரலி அல்லாஹா, இது போல ரசுல்லாவுடைய மகள்களுக்கும் இதுதான் சட்டம். ரசுல்லாவுடைய மகளை விட நம்ம இறைச்சவாதியா இல்ல, ரசுல்லாவுடைய மகளுக்கு இதான் சட்டம், சஹாபிய பெண்களுக்கு இதான் சட்டம். எப்படி அவங்க அணிஞ்சிருந்தாங்க? முகம் வெளியிலே தெரிகின்ற வகையில தான் அந்த நபி தோழியர்களுடைய ஆடை முறை இருந்தது. எப்படி அறிந்து கொள்ளலாம் இதை? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிறைய செய்திகள் இதற்கு ஆதாரமா இருக்குது. ரசூலுல்லாஹ் ஒரு நாள் பெருநாள் உரை நிகழ்த்துறாங்க. ஆண்களுக்கு ஒரு முறை பெருநாள் உரை நிகழ்த்தி விட்டு பெண்கள் பகுதியில கேட்கலைனால பெண்கள் பகுதியில ஒரு உரை நிகழ்த்துறாங்க. பெண்கள்கிட்ட ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நரகத்துல நீங்க அதிகமா இருக்கிறத பார்த்தேன், தர்மம் அதிகமா செய்யுங்க, கணவனுக்கு மாறு செய்யாதீங்க, அதிகமா சவிக்காதீங்க, அதுதான் உங்களை நரகத்திலிருந்து காப்பாற்றும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு பெண்மணி சந்தேகம் கேட்கிறாங்க. அந்த சந்தேகம் கேட்கிற பெண்மணி யார் அப்படின்னா, அவர்கள் கருத்த நிறத்தில் இருந்தார்கள், அவங்க ஒரு கருப்பு நிற பெண்மணி அப்படின்னு சொல்லி அந்த ஹதீஸ்ல வருது. கருப்பு நிற பெண்மணிங்கிறது எப்படி தெரியும்? முகம் மறைச்சிருந்தா தெரியுமா? முகம் திறந்தது இருந்ததுனாலதான் அவர்களுடைய கருப்பு கன்னங்கள், அவர்களுடைய கன்னங்கள் கருத்து நிறத்தில் இருந்தது என்று ஹதீஸ்ல வருது. அப்ப கன்னங்கள் கருப்பு நிறத்தில் இருந்தது என்று சொல்லப்படும் என்றால் அங்கே முகம் திறந்திருக்கிறது என்பதை இந்த செய்தியிலிருந்து அறிந்து கொள்ள முடிகிறது. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வீட்டில் இருக்கிறாங்க. அப்போ ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்கள் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட வந்து ஒரு சந்தேகம் கேட்கிறாங்க. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவியார் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சந்தேகம் கேட்கிறாங்க. தர்மம் செய்யணும்னு சொல்றீங்க, அந்த தர்மத்தை எங்களுடைய குடும்பத்தாருக்கே, என்னுடைய கணவனுக்கு இது போன்ற குடும்பத்தாருக்கு தர்மம் செய்யலாமா, அவங்கள கஷ்டப்படுறவங்க இருந்தா தர்மம் செய்யலாமா அப்படின்னு வந்து கேட்கிறாங்க. இதுக்கு எப்படி கேட்கிறாங்கன்னா, ரசூலுல்லாஹ்ட்ட போய் டைரக்டா கேட்கல. ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டு வாசல்ல பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காவலாளியாக நிற்கிறார். காவலாளியாக இருக்கும் பொழுது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட சந்தேகத்தை சொல்லி ரசூலுல்லாஹ்ட்ட கேளுங்க, இந்த சந்தேகத்தை யார் கேட்டதுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா நாங்க தான் கேட்டோம்னு நீங்க சொல்லிக்காதீங்க அப்படிங்கிறாங்க. முகம் மறைச்சிருந்தா நாங்க தான் இவங்க அவருக்கே தெரியாது, இது யாருன்னே அவருக்கே தெரியாது, நாங்க தான் கேட்டோம்னு சொல்லாதீங்கன்னு இவங்க சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. ஆனா ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தான் கேட்டோம்னு சொல்லிக்காதீங்க அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட போய் பிலால் ரலியல்லாஹு அவர்கள் கேள்வி கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் கேட்டுட்டாங்க யார் கேட்டாங்கன்னு. ரசூலுல்லாஹ் யார் கேட்டாங்கன்னு கேட்டதுக்கு பிறகு பிலால் ரலியல்லாஹு அவர்கள் நான் சொல்ல மாட்டேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது, சொல்லிதான் ஆகணும். அப்ப சொல்றாரு, வந்திருக்கிறது ஜைனப் அப்படிங்கிறார். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் வந்திருக்கிறாங்க.
அப்ப முகம் மறைத்திருந்தால் வந்திருக்கிறது யாருன்னு பிலால் ரலியல்லாஹு அவர்களுக்கு தெரிந்திருக்குமா? தெரிந்திருக்காது. அப்ப முகம் திறந்திருக்கிறது. இப்படி ஏராளமான ஹதீஸ்கள் ரசுல்லாவுடைய காலத்துல நபி தோழியர்கள், ரசுல்லாவுடைய மகள்கள் முகம் திறந்த நிலையில் தான் இருந்திருக்கிறார்கள் என்பது ஏராளமான செய்திகள் நமக்கு அதற்கு ஆதாரமாக இருக்கிறது. இவ முகத்தை மறைக்கணும் அப்படிங்கிறவங்க என்ன ஆதாரத்தை சொல்றாங்க அப்படின்னா, இதுதான் ஜில்பாப் ஆடை. ஜில்பாப் ஆடைனா முகம் திறந்திருக்கிற வகையில இருக்கிறதான்னு பார்த்துட்டோம், அதுதான் சிறந்த ஆடையாக அல்லாஹ் சொல்றான். முகத்தை மறைக்கணும்னு சொல்றாங்க, அவங்க என்ன சொல்றாங்க? ரசுல்லாவுடைய மனைவிமார்கள் அல்லாஹ் மறைக்க தானே சொல்றான் அப்படிங்கிறாங்க. ரசுல்லாவுடைய மனைவிமார்கள் அல்லாஹ் முகத்தை மறைக்க சொல்லல, ஆடையை மறைக்க சொல்றான். ரசுல்லாவுடைய மனைவிமார்களுக்கு இருக்கிற சட்டம் ஹிஜாபுங்கிற சட்டம். இந்த ஹிஜாபுங்கிற சட்டம்னா இன்னைக்கு முகத்துக்கு முன்னாடி ஒரு திரையை தொங்க விட்டுக்கிறாங்களே, அது ஹிஜாபு கிடையாது. நாம சொல்லிக்கலாம் அதை ஹிஜாபுன்னு. ஆனா ரசுல்லாவுடைய மனைவிமார்களுக்கு இருக்கிற சட்டம் என்னன்னா, முகத்தை மறைப்பது இல்லை, ஆளையே மறைத்துக் கொள்வது. அவங்க வந்து ஒரு திரை, அவங்க இருந்தாங்கன்னா இப்ப இங்கதான் ரசூலுல்லாவுடைய மனைவி இருக்கிறாங்கன்னா இங்க ஒரு ஸ்கிரீன் இருக்கணும் முன்னாடி, அவங்களுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், ஒரு திரை இருக்கணும், ஆளே மறைஞ்சிடணும். அப்படியான ஒரு ஹிஜாபு தான் ரசூலுல்லாவுடைய மனைவிமார்களுக்கு. முகத்தை மறைக்கிற ஹிஜாபை அது பேசல, ஆளையே மறைக்கிற ஹிஜாபை பற்றி ரசூலுல்லாவுடைய மனைவிமார்களுக்கான சட்டமாக இஸ்லாம் சொல்லுது. அப்ப அதை இன்னைக்கு வந்து கடைபிடிக்கிறாங்களா? இன்னைக்கு ரசூலுல்லாவுடைய மனைவிமார்களுக்கு இருக்கிற சட்டம்னு சொல்றாங்களா முகத்தை மறைக்கிறவங்க? ரசூலுல்லாவுடைய மனைவிமார்களுக்கு இருக்கிற சட்டம்னா ஆளைய மறைச்சிருக்கணும். ஆளைய மறைக்கிறாங்களா, முகத்தை மறைச்சிருக்கிறாங்க. இப்படி முகத்தை மறைக்கிற சட்டம் ரசூலுல்லாவுடைய மனைவிமார்களுக்கே ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுக்கல, அது ஆளைய மறைக்கிற சட்டமாகத்தான் அல்லாஹ் வந்து சொல்லிக் கொடுக்குறான். அப்ப அதுவும் பொருந்தாத ஒரு ஆதாரம். இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஹஜ் உம்ரால போறவங்க இஹ்ராம் கட்டுறவங்க முகத்தை மறைக்க கூடாதுன்னு இருக்குல்ல, அப்ப ஹஜ் உம்ரால இஹ்ராம் அணியும் பொழுது முகத்தை மறைக்க கூடாதுன்னா உள்ளூர்ல மறைச்சிக்கலாம்னு தானே அர்த்தம் அப்படின்னு கேட்பாங்க. இதுவும் தவறான ஒரு ஆதாரம். ஏன்னா ஹஜ் உம்ராவில் சொல்லப்படுகின்ற சட்டம் என்பது ஒரு குறிப்பிட்ட சூழலில் சொல்லப்படுகின்ற சட்டம். குறிப்பிட்ட சூழலில் சொல்லப்படுகிற சட்டத்தை பொதுவான சட்டமாக ஆக்கக்கூடாது. உதாரணத்துக்கு அந்த ஹஜ்ஜில இஹ்ராமின் பொழுது செய்யக்கூடாத காரியமாக இந்த முகத்தை மறைப்பதை சொல்லும் பொழுது முகத்தை இஹ்ராம்ல மறைக்க கூடாதுன்னா அப்ப உள்ளூர்ல மறைச்சிக்கலாம் தானே அர்த்தம் அப்படின்னு ஆதாரம் எடுக்கிறாங்கல்ல. அதே இஹ்ராம்ல செய்யக்கூடாத காரியமாக மார்க்கம் சில விஷயங்களை சொல்லுது. என்ன விஷயம்? அதாவது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுறான், ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ்ஜி. ஹஜ்ஜில இஹ்ராமின் பொழுது பாவம் செய்வது கூடாது, வீண் தர்க்கத்துல ஈடுபடுறது கூடாது, குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுறது கூடாது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்போ ஹஜ்ஜில கூடாதுன்னு சொல்லப்பட்டதுனால பாவம் செய்யறதும் வீண் தர்க்கம் செய்யறதும் உள்ளூர்ல இருக்கிறவங்களுக்கு அனுமதின்னு எடுக்க முடியுமா? ஹஜ்ஜில வீண் தர்க்கம் செய்யறது கூடாது, ஹஜ்ஜில பாவம் செய்யறது கூடாதுன்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப இஹ்ராம்ல தடுக்கப்பட்டிருக்கல, ஹஜ்ஜுக்கு போறவங்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கல, உம்ராவுக்கு போறவங்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கல. உம்ராவுக்கு போறவங்களுக்கு பாவம் தடுக்கப்பட்டதுனால, உம்ராவுக்கு போறவங்களுக்கு வீண் தர்க்கம் தடுக்கப்பட்டதுனால உள்ளூர்ல இருக்கிறவங்க பாவம் செஞ்சுக்கலாம், உள்ளூர்ல இருக்கிறவங்க வீண் தர்க்கத்துல ஈடுபட்டுக்கலாம். இப்படி ஆதாரம் எடுக்க முடியுமா? அப்படி ஆதாரம் எடுக்க முடியாது. உள்ளூர்ல பாவம் செஞ்சுக்கலாம்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப ஹஜ்ஜை உள்ளூரில் தடுக்கப்பட்ட காரியம் கூட ஹஜ்ஜில் கூடுதல் பேணுதலாக தடுக்கப்படுவதற்காக சொல்லப்படும். உள்ளூர்லையும் பாவம் செய்யறது கூடாது, உள்ளூர்லையும் வீண் தர்க்கம் செய்யறது கூடாது, அதே மாதிரி ஹஜ்ஜிலையும் கூடாது. உள்ளூர்லையும் முகத்தை மறைக்கிறத ரசூலா வழிகாட்டல, ஹஜ்ஜிலையும் கூடாது, உம்ராவிலையும் கூடாது. இப்படித்தான் இந்த ஆதாரம் சொல்லுதே தவிர ஹஜ்ஜில கூடாதுங்கிறதுனால உள்ளூர்ல கூடும்னு சொல்றதா இருந்தா அதுக்கு ஒரு தனியான ஆதாரம் வேணும். அப்படி ஒரு ஆதாரம் இருக்குதா? இல்ல. இப்ப அல்லாஹ் எப்படியான ஆடையை சொல்லி காட்டுறான்? ஜில்பாபுங்கிற ஆடை, அது சிறந்த ஆடைன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். இப்ப ஒரு மூமின்களுக்கான தன்மை என்ன? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மா கான லி முஃமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் அன் யகூன லஹுமுல் கியரத்து மின் அம்ரிஹிம். மூமினான ஆணாக இருந்தாலும் மூமினான பெண்ணாக இருந்தாலும் அல்லாஹும் ரசூலும் ஒரு காரியத்தை தீர்மானிச்சுட்டாங்க, ஒரு காரியத்துல முடிவு சொல்லிட்டாங்கன்னா அதில் சுய விருப்பம் கொள்வது எந்த மூமினான ஆணுக்கும் அனுமதி இல்லை, எந்த மூமினான பெண்ணுக்கும் அனுமதி இல்லை. அல்லாஹ் ரசூல் சொன்ன விஷயத்துல சுய முடிவு எடுப்பது ஈமான்தாரிகளுக்கு ஆகுமானதல்ல, அனுமதி இல்லைன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். இப்ப மூமினான பெண்கள் அவங்களுக்கான ஆடை ஜில்பாபுங்கிற ஆடை, ஜில்பாபுங்கிற ஆடையில முகம் திறந்திருக்கணும், முன்கைகள் திறந்திருக்கணும்னு அல்லாஹ் சொல்லிட்டான். இல்ல நான் முகத்தை மறைச்சுக்குவேன், முகத்தை மறைக்கிறதா எனக்கு சிறந்ததா தெரியுதுன்னு முஸ்லிமான பெண்கள் எடுத்துக்குவாங்க அப்படின்னா, இப்ப யாரோட யார் சிறந்த ஆடைன்னு சொல்றதை அவங்க மறுக்கிறாங்க, அல்லாஹ் சிறந்த ஆடைன்னு சொல்றதை மறுக்கிறாங்க. அல்லாஹ் எதை சிறந்த ஆடைன்னு சொல்றான்? முகம் திறந்திருப்பதை சிறந்த ஆடைன்னு சொல்றான். இல்ல அது எனக்கு சிறந்ததா தெரியல, முகம் மறைத்திருப்பதா சிறந்ததா தெரியுதுன்னா இது அல்லாஹுடைய முடிவுல மாற்று கருத்து கொள்வது, அல்லாஹுடைய முடிவை விட்டுட்டு சுய முடிவெடுப்பது. இது எந்த மூமினான ஆணுக்கும் அனுமதி இல்லை, மூமினான பெண்ணுக்கும் அனுமதி இல்லை அல்லாஹ் சொல்றான். அப்ப அதனால இந்த முகத்தை மறைப்பதெல்லாம் அல்ல இந்த மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிற ஆடை முறை இல்லை. அது வந்து இன்றைக்கு மக்கள் தங்களுடைய ஊர் வழக்கமாக செய்து கொள்வதானே தவிர அதுக்கு மார்க்கம் கிடையாது. அப்படி செய்வது கூடாது. அதை ஆடையாக நாம் எடுத்துக்கொள்றோம்னா அல்லாஹ் சிறந்த ஆடைன்னு எதை நமக்கு பரிந்துரை செய்கிறானோ வலியுறுத்துகிறானோ அதை நம்ம விடுறோம்னு அர்த்தம். அது அல்லாஹ் சிறந்ததுன்னு சொல்றத அதை விட நான் சிறந்ததை எடுத்துக்கிறேன்னு அல்லாஹ்ட்ட போட்டி போடுற மாதிரி ஆகனதாக ஆகுது. அது மூமின்களுக்கு ஆகுமானது அல்ல.